திருவண்ணாமலையில் நேற்று என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்ட அண்ணாமலை பொதுமக்களிடையே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளை திமுக அரசு மூடி வருவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் இளைஞர்களின் படிப்புக்கேற்ற வேலை கிடைப்பதில்லை. அதே போல வேலைக்கேற்ற ஊதியமும் இல்லை. தண்ணீரின்றி விவசாயம் பொய்த்து போனது. நீர் ஆதாரத்தை பெருக்க திமுக அரசு முயற்சிக்கவில்லை. லஞ்சம், ஊழல், குடும்ப ஆட்சி மற்றும் அடாவடியை அகற்றுவது இந்த யாத்திரையின் நோக்கம். தமிழகத்தில் தரமான கல்வி கிடைப்பதில்லை. அரசு பள்ளிகளில் தரம் இல்லாமல் உள்ளன. தனியார் பள்ளிகளில் உள்ள கட்டமைப்பு வசதிகள் அரசு பள்ளிகளில் இல்லை. அரசு பள்ளிகளுக்கு திமுக அரசு மூடு விழா நடத்துகிறது. அரசு பள்ளிகளில் பதினோராயிரம் வகுப்பறைகள் பற்றாக்குறையாக உள்ளன என புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. உலகத்தரம் வாய்ந்த கல்வியை பிரதமர் மோடி கொடுக்கிறார். இந்தியா முழுவதும் நவோதயா பள்ளிகள் உள்ள நிலையில் தமிழகத்தில் ஒரு நவோதயா பள்ளி கூட இல்லை. நவோதயா பள்ளி வரவிடாமல் திமுக அரசு தடுக்கிறது. பழங்குடியின மக்கள் அதிகம் வகிக்கும் ஜவ்வாது மலையில் மத்திய அரசின் ஏகலைவா பள்ளியை தொடங்க அனுமதிக்கவில்லை. இதேபோல பி எம் சி திட்டத்தின் கீழ் பள்ளியை தொடங்கவும் அனுமதிக்கவில்லை. இவ்வாறு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.